கும்மிடிப்பூண்டியில் 130 மாணவர்கள் 20 நிமிடங்கள் ஸ்டார் தீபந்தம் சுற்றி உலக சாதனை நிகழ்வு படைத்தனர். யூனிகோ வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியில் NMS நகர் மைதானத்தில் டி.கே. வரதராஜன் ஆசான் சிலம்பக் கலைக்கூடம் மற்றும் யூனிகோ வேர்ல்ட் ரெக்கார்ட் இணைந்து நடத்திய ஸ்டார் தீபந்தம் சுற்றிய உலக சாதனை நிகழ்வில் 130 மாணவர்கள் ஒரே நேரத்தில் 20 நிமிடங்கள் ஸ்டார் தீபந்தம் சுற்றி உலக சாதனை நிகழ்வு படைத்தனர். இதில் முன்னதாக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டிஜே கோவிந்தராஜன் ஸ்டார் தீ பந்தத்தை நெருப்பு வைத்து உலக சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தார்.
முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் உதயநிதி,
ஒரே நேரத்தில் 130 மாணவர்கள் தீப்பந்தம் சுற்றியது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த பிரமிப்பை ஏற்படுத்தியது.
துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி போல கடுமையாக உழைத்து இன்றைக்கு உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார் இந்த உலக உதயநிதி.
இந்த உலக சாதனை நிகழ்த்திய யுனிகோ வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தின் இயக்குனர் சிவராமன் பங்கேற்றார். இந்த நிகழ்வை கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டாரம் உள்ள பொதுமக்கள் மற்றும் அதில் பங்கேற்ற மாணவர்கள் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் பார்த்தனர், கண்டுகளித்தனர்.
அடுத்ததாக மிக கன்னி
இதன் பின்னர் உலக சாதனையில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி தலைவர் சகிலா அறிவழகன், துணைத் தலைவர் கேசவன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைமை ஆசான்கள் கே ஆ ஞானமூர்த்தி, கே ஏழுமலை, கே ரவி, பயிற்சியாளர் வினோத்குமார் மற்றும் நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய ரவி, கண்ணன், சதாசிவம், சுரேஷ் மற்றும் மாணவர்களுடைய பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் உதயநிதி, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி போல கடுமையாக உழைத்து இன்றைக்கு உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார் இந்த உலக உதயநிதி. அடுத்ததாக மிக கன்னி